தமிழ்நாட்டில் இயக்கப்படும் நான்கு அதிவிரைவு ரயில்களுக்கு தற்காலிகமாக இணைக்கப்பட்ட கூடுதல் பெட்டிகள் மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிக்கப்பட்டுள்ளது. மேலும் ராமேஸ்வரம் சென்னை இடையே இயக்கப்படும் போட் மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு இனிமேல் டி ரிசர்வ்ட் பெட்டிகள் என்பதே கிடையாது. அதற்கு பதிலாக ஜெனரல் கோட்டா முன்பதிவு காரைக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது மட்டுமல்லாமல் ராமேஸ்வரம் செல்லக்கூடிய இரண்டு ரயில்கள் வழக்கம் போல குறிப்பிடப்பட்ட நாட்களில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்காங்க. வாங்க இந்த ஒரு வீடியோவில் இதை பத்தி தான் டீடைல்டா பார்க்க போறோம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகானால போட்டுருங்க. அப்பதான் நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். தமிழ்நாட்டிலிருந்து இயக்கப்படும் நான்கு அதிவிரைவு ரயில்களுக்கு தற்காலிகமாக கூடுதல் பெட்டிகளான இணைக்கப்பட்டுள்ளது. இது குறிப்பிடப்பட்ட ஒரு மாத அல்ல இரண்டு மாத இடைவெளியில பாத்தீங்கன்னா நீட்டிச்சுட்டே போறாங்க. அதன் தொடர்ச்சியாக தற்போது மேலும் இரண்டு மாதங்களுக்கு நீட்டிச்சிருக்கிறாங்க. இதில் சிலம்பு மற்றும் நாகர்கோவில் அதிவிரைவு ரயில்களுக்கு பாத்தீங்கன்னா தற்காலிகம் என்கிற அறிவிப்பு பல மாதங்களுக்கு தொடர்ந்து கொண்டே இருக்கும். ஏனென்றால் இந்த ரயிலை நிரந்தரமாக தாம்பரத்திலிருந்து இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. சிலம்பு மற்றும் மகால் இரண்டு ரயில்களுமே தாம்பரத்திலிருந்து இயக்குவதற்கு தான் திட்டமிட்டிருக்கிறாங்க. இதற்கான பரிந்துரை ஏற்கனவே ரயில்வே வாரியத்திற்கு அனுப்பப்பட்டுள்ளது. ஏனென்றால் கூடுதல் பெட்டி இணைக்க வேண்டும் என்றால் தாம்பரத்திலிருந்து புறப்பட்டால் மட்டுமே கூடுதல் பெட்டிகள் இணைக்க முடியும் அப்படிங்கிற அறிவிப்பை ஏற்கனவே கொடுத்திருந்தாங்க. அதன் அடிப்படையில் தான் தற்போது மேலும் இரண்டு மாத காலத்திற்கு இந்த கூடுதல் பெட்டி இணைப்பு அப்படிங்கிறது நீட்டிச்சிருக்கிறாங்க. Train number two zero six eight one two zero six eight two Tambaram Sengottai Tambaram Silambu மற்றும் two two six five seven two two six five eight Tambaram Kanyakumari tri weekly super fast express. இந்த தாம்பரம் கன்னியாகுமரி சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலானது தற்போது தாம்பரம் நாகர்கோவில் இயக்கப்படும் ரயிலானது தற்காலிகமாக கன்னியாகுமரி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான வீடியோ நம்ம நேற்றே போட்டிருப்போம். இந்த இரண்டு ரயில்களிலும் கூடுதலாக ஒரு ஏசி டூ டயர், இரண்டு ஏசி த்ரீ டயர், மூன்று ஸ்லீப்பர் என ஆறு கூடுதல் பெட்டிகளை இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. அதன்படி புதிய பெட்டி முறையாக ஒரு first A C cum two tier, இரண்டு ஏசி டூ டயர், நான்கு ஏசி த்ரீ டயர், பதினோரு ஸ்லீப்பர், நான்கு அன்ரிசர்வ்ட், இரண்டு எஸ்எல்ஆர்டி சேர்த்து மொத்தமாக இருபத்தி மூன்று பெட்டிகளுடன் இயக்கப்படும். செங்கோட்டை செல்லக்கூடிய சிலம்பு ரயிலானது செங்கோட்டை செல்லக்கூடிய சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயிலுக்கு தாம்பரத்திலிருந்து ஜூன் இருபதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும், செங்கோட்டையிலிருந்து ஜூன் இருபத்தி ஒன்றாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும் நடைமுறையில் இருக்கும். நாகர்கோவில் செல்லக்கூடிய சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு தாம்பரத்திலிருந்து ஜூன் பதினெட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரையிலும், நாகர்கோவிலிருந்து ஜூன் பத்தொன்பதாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். இந்த ரயில் தற்காலிகமாக கன்னியாகுமரி வரை செல்லும். இதே போலவே இரண்டாவதாக train number one two six nine five one two six nine six Chennai Central Thiruvananthapuram super fast express மற்றும் two two six three nine two two six four zero Chennai Central Alappuzha super fast express. இந்த இரண்டு அதிவிரைவு ரயில்களிலும் கூடுதலாக ஒரு ஏசி டூ டயர் வகையிலான பெட்டியை இணைப்பதாக அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறாங்க. திருவனந்தபுரம் ரயிலுக்கு சென்னை சென்ட்ரலிலிருந்து ஜூன் இருபத்தி ஏழாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஏழாம் தேதி வரை நடைமுறையில் இருக்கும். திருவனந்தபுரத்திலிருந்து ஜூன் இருபத்தி எட்டாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி எட்டாம் தேதி வரையிலும், இதே போலவே ஆலப்புழா சூப்பர் ஃபாஸ்ட் ரயிலுக்கு ஜூன் இருபத்தி ஐந்தாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஐந்தாம் தேதி வரை சென்னை சென்ட்ரலில் இருந்தும், ஆலப்புழாவிலிருந்து ஜூன் இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து ஆகஸ்ட் இருபத்தி ஆறாம் தேதி வரை இது நடைமுறையில் இருக்கும் என அறிவிச்சிருக்கிறாங்க.
இதே போலவே பரமக்குடி பகுதியில் நடைபெறக்கூடிய பராமரிப்பு பணிகள் காரணமாக திருச்சி ராமேஸ்வரம் எக்ஸ்பிரஸ் ரயில் மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும் என முன்னதாக அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கூடுதலாக ஒரு நாள் ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. முன்னதாக ஞாயிற்றுக்கிழமைகளில் மட்டும் இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவிக்கப்பட்டிருந்த நிலையில் தற்போது கூடுதலாக சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் இந்த ரயில் ராமேஸ்வரத்துக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருச்சியிலிருந்தும் சரி ராமேஸ்வரத்திலிருந்தும் சரி ஜூலை நான்காம் தேதி வரை புறப்படக்கூடிய ரயில்கள் சனி ஞாயிறு மட்டுமே ராமேஸ்வரத்துக்கு செல்லும். மீதமுள்ள திங்கள் முதல் வெள்ளி வரை ஐந்து நாட்களுமே திருச்சியிலிருந்து மானாமதுரை வரை மட்டுமே இயக்கப்படும். சனி ஞாயிறுகளான ஜூன் இருபத்தி ஒன்று, இருபத்தி இரண்டு, ஜூன் இருபத்தி எட்டு, இருபத்தி ஒன்பது ஆகிய நான்கு நாட்களும் திருச்சியிலிருந்து புறப்பட்டு ராமேஸ்வரத்துக்கு செல்லும். மீண்டும் ராமேஸ்வரம் புறப்பட்டு திருச்சிக்கு செல்லும். இதே போல five six seven one four என்று அழைக்கப்படும் மதுரை ராமேஸ்வரம் பேசஞ்சர் ரயிலானது சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் காலை பதினொன்று நாற்பது மணிக்கு புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. மீதமுள்ள ஐந்து நாட்களான திங்கள் முதல் வெள்ளிக்கிழமை வரை மூன்று மணி நேரம் தாமதமாக மதியம் இரண்டு நாற்பது மணிக்கு ராமேஸ்வரத்தில் புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்காங்க. திங்கள் முதல் வெள்ளி வரை மூன்று மணி நேரம் தாமதமாகவும் சனி மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் வழக்கம் போல ராமேஸ்வரத்திலிருந்து புறப்பட்டு மதுரை நோக்கி செல்லும். இதே போலவே சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் வரை இயக்கப்படும் தினசரி போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலில் டி ரிசர்வ் பெட்டிகளை நீக்குவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இந்த போட்மெயில் எக்ஸ்பிரஸ் ரயிலை பொறுத்தவரை சென்னை எழும்பூர் ராமேஸ்வரம் மார்க்கத்தில் மானாமதுரை முதல் ராமேஸ்வரம் வரையிலும், மறு மார்க்கத்தில் வரக்கூடிய ராமேஸ்வரம் சென்னை எழும்பூர் சேவையில் ராமேஸ்வரம் முதல் காரைக்குடி வரையிலும் டி ரிசர்வ் என்கிற பெட்டியானது இரண்டு ஸ்லீப்பர் பெட்டிகள் சீசன் டிக்கெட் பயணிகளும் அதற்கான தனி டிக்கெட் பெற்று வரக்கூடிய பயணிகளுக்கும் பயணிக்கும் வகையில இந்த ரயிலுக்கு ஒதுக்கீடு செஞ்சிருந்தாங்க பல ஆண்டுகளாகவே. ஆனால் இந்த முறையை வருகின்ற ஆகஸ்ட் பதினேழாம் தேதியிலிருந்து நீக்கப் போவதாக தெற்கு ரயில்வே அறிவிப்பு வெளியிட்டுள்ளது. இதற்கான காரணம் ஜெனரல் கோட்டா என்று அழைக்கப்படும் பொது ஒதுக்கீடு முன்பதிவு முறையானது காரைக்குடி வரை இரு மார்க்கத்திலும் நீட்டிக்கப்பட உள்ளது. இப்போது இந்த ஜெனரல் கோட்டா முன்பதிவானது ராமேஸ்வரத்திலிருந்து தேவகோட்டை வரை மட்டுமே சென்னை மார்க்கத்தில் உள்ளது. அதே போலவே சென்னையிலிருந்து ராமேஸ்வரம் மார்க்கத்தில் மானாமதுரை முதல் ராமேஸ்வரம் வரை மட்டுமே இந்த ஜெனரல் கோட்டா என்பது உள்ளது. இதனை இரு மார்க்கத்திலுமே தற்போது மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. ராமேஸ்வரத்திலிருந்து தேவகோட்டை வரை இருந்த ஜெனரல் கோட்டாவானது காரைக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. அதே போலவே இதனால் வரை மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரம் வரை மட்டுமே இருந்த ஜெனரல் கோட்டா பகுதி மானாமதுரையிலிருந்து காரைக்குடி வரை நீட்டிக்கப்பட்டுள்ளது. எனவே இரு மார்க்கத்திலுமே ராமேஸ்வரம் காரைக்குடி, காரைக்குடி ராமேஸ்வரம் இடையே ஜெனரல் கோட்டா முன்பதிவு முறையில் டிக்கெட் முன்பதிவானது நடைபெறும். இதனால் வரை காரைக்குடி மற்றும் புதுக்கோட்டை ஆகிய இரண்டு நிலையங்களும் பார்த்தீங்கன்னா ரிமோட் லொகேஷன் கோட்டால இருந்துச்சு. இதனால நூற்றி எண்பது இருக்கைகள் பார்த்தீங்கன்னா இந்த இரண்டு ஊருக்கு மட்டுமே ஒதுக்கப்பட்டிருந்தது. அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை, கல்லல், சிவகங்கை அப்படின்னு அஞ்சு ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா இந்த ரிமோட் லொகேஷன். அதே ரிட்டர்ன் டைரக்ஷன்ல பாத்தீங்கன்னா புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை, கல்லல், சிவகங்கை அப்படின்னு அஞ்சு ஸ்டேஷன் பாத்தீங்கன்னா இந்த ரிமோட் லொகேஷன் கோட்டால இருந்துச்சு. சிவகங்கை மாவட்டத்தின் பல்வேறு பகுதிகளில் இருந்து நேரடி ரயில்கள் இருந்தாலும் அந்த ரயில்களுக்கு பொது ஒதுக்கீடு முறை என்பது எந்த ரயிலுக்குமே இல்லாமல் தான் இருந்து வந்தது. குறிப்பாக சேது எக்ஸ்பிரஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா முன்னாடி பரமக்குடி வரைக்கும் மட்டும் தான் ஜெனரல் கோட்டா அப்படிங்கிறது இருந்துச்சு.
அந்த ஜெனரல் கோட்டா இப்போது சிவகங்கை வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அதே போல இப்போ போட்மெயில் எக்ஸ்பிரஸ்க்கு ரெண்டு டைரக்ஷன்லையும் காரைக்குடி வரைக்கும் ஜெனரல் கோட்டா எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. இதனால சிவகங்கை மாவட்டத்திலிருந்து செல்லக்கூடிய பல்வேறு நிலையங்களில் செல்லக்கூடிய பயணிகளுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்கும். இதன் மூலமாக ராமேஸ்வரம் துவங்கி காரைக்குடி வரை உள்ள நிலையங்களில் முன்பதிவு செய்யக்கூடிய பயணிகளுக்கு முன்னூற்றி எழுபதுக்கும் மேற்பட்ட இடங்களானது கிடைக்கப்பெறும். அதே போல புதுக்கோட்டை ரயில் நிலையத்தை பார்த்தீங்கன்னா பூல்டு கோட்டாவில் தற்போது மாற்றி அமைச்சிருக்காங்க. முன்னாடி ரிமோட் கோட்டாவில் இருந்தபோதே பார்த்தீங்கன்னா இந்த பகுதிகளுக்கு டிக்கெட் கிடைக்கிறது அப்படிங்கிறது ரொம்பவே அரிதாக தான் இருந்துச்சு. இப்போ புதுக்கோட்டை பார்த்தீங்கன்னா பூல்டு கோட்டாவில் போட்டிருக்காங்க. ஜெனரல் கோட்டா பகுதியை காரைக்குடியுடன் நிறுத்தாமல் புதுக்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அந்த பகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. ஏனென்றால் போதுமான இருக்கை என்பது பூல்டு கோட்டாவில் கிடைப்பது வாய்ப்பே இல்லாத ஒன்று. ஏனென்றால் இந்த பகுதியை பொறுத்த வரைக்கும் சிலம்பு எக்ஸ்பிரஸ் ரயில் இந்த நம்ம சிவகங்கை, புதுக்கோட்டை போன்ற மாவட்டங்கள் உள்ளடக்கி தான் இயக்கப்பட்ட ரயிலாகும். பிறகு அது செங்கோட்டை வரை நீட்டிக்கப்பட்டு விட்டது. நீட்டிக்கப்பட்ட போதிலும் அது முழுவதும் ஜெனரல் கோட்டா பகுதியாக இல்லாமல் செங்கோட்டை துவங்கி ராஜபாளையம் வரை மட்டுமே ஜெனரல் கோட்டா உள்ளது. மீதமுள்ள அனைத்து பகுதியிலுமே பூல்டு கோட்டா அப்படிங்கிற கேட்டகரியில தான் வருது. இதனால இந்த பகுதிகளுக்கு எல்லாமே இந்த சிலம்பு எக்ஸ்பிரஸ்ல டிக்கெட் கிடைப்பது என்பது சாத்தியமில்லாத ஒன்று. இவ்வாறு இருக்கும் நிலையில் இந்த ஜெனரல் கோட்டா பகுதியை பார்த்தீங்கன்னா புதுக்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அந்த பகுதி மக்கள் முன்வைக்கிறாங்க. இப்படி இருக்கின்ற ஒரு சூழ்நிலையில் தான் ஜெனரல் கோட்டா பகுதியை காரைக்குடியுடன் நிறுத்தாமல் புதுக்கோட்டை வரை நீட்டிக்க வேண்டும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை அவங்க முன் வச்சிருக்காங்க. முன்னாடி பார்த்தீங்கன்னா இந்த ரிமோட் லொகேஷன் கோட்டா பார்த்தீங்கன்னா காரைக்குடியிலிருந்து ஸ்டார்ட் ஆனதுனால அந்த ரெண்டு கோச்சுமே ராமேஸ்வரம் டு காரைக்குடி பார்த்தீங்கன்னா எம்டியா தான் வந்துட்டு இருந்துச்சு. அதனால தான் இந்த ரெண்டு கோச்சை பார்த்தீங்கன்னா டி ரிசர்வ் கேட்டகரி கோச்சை வச்சிருந்தாங்க. இப்போ காரைக்குடி வரைக்குமே பார்த்தீங்கன்னா ஜெனரல் கோட்டா கொடுத்துட்டதுனால அந்த டி ரிசர்வ் கேட்டகரி பார்த்தீங்கன்னா வித்ட்ரா பண்றதை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. கமிங் ஆகஸ்ட் செவன்டீன்ல இருந்து ரெண்டு டைரக்ஷன்லுமே இந்த டி ரிசர்வ் பெட்டிகள் பார்த்தீங்கன்னா மானாமதுரையிலிருந்து ராமேஸ்வரம் மார்க்கத்திலும் சரி, ராமேஸ்வரத்திலிருந்து காரைக்குடி வரையிலும் சரி டி ரிசர்வ் பெட்டிகளுக்கான டிக்கெட் ஆனது இனிமேல் வழங்கப்பட மாட்டாது. சீசன் டிக்கெட் பயணிகளானது சீசன் டிக்கெட் பயணிகள் கண்டிப்பாக முன்பதிவில்லாத பெட்டிகளில் மட்டுமே பயணிக்க வேண்டிய ஒரு நிலையானது ஏற்பட்டுள்ளது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானால போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.